திருமாலை எப்படியாவது நீ சேர்க்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரைக்காக ஆண்டாள் பாடல் பாடி காமனை வணங்கி வழிபட்டு வருகிறார். அதிலே அவர் செய்கிற பொழுது, காமனே, பசுங்காய் நெல்லும் கரும்பும் கரும்பு கட்டியும் பச்சரிசி அவல் இவற்றையெல்லாம் சமைத்து காமநூல் வல்லவரான மந்திரத்தினால் உன்னை வணங்குகிறேன். உனக்கு படையல் செய்கிறேன். கரும்பு நெல் அப்புறம் கரும்பு கட்டி பச்சரிசி அவல் எல்லாம் வைக்கிறேன் காமனே. அது மட்டும் இல்லை, காமசாஸ்திரத்திலே சிறந்தவரான மந்திரத்தால் உன்னை நான் வணங்குகிறேன் அப்பா. மூன்று உலகங்களையும் திருவடிகளால் அளந்தான் திரிவிக்ரமன். அவன் கைகளால் என்னை தீண்டுமாறு நீ செய்ய வேண்டும். எப்படியாவது அவன் என் கையை பிடிக்கணும், அவன் கை என் மேல் படணும், அதுதான் எனக்கு தேவை. ஒலியுடைய வயிறு, மென்மை பருமை பொருந்திய மார்பகங்கள் அவனால் நுகரும்படி செய்ய வேண்டும். உலகத்திலே நிலைத்த புகழை பெறுமாறு நான் வாழ நீ செய்ய வேண்டும். ஆக திருமாலின் கை என் மீது பட்டால் என் உடல் அவனுக்கு படுமானால், அவனுக்கே தொண்டு செய்யுமானால், அவனுக்கே வாழ்க்கைப்படுவானால் அதுதான் நிகழ்ச்சி புகழ் எனக்கு. இதுக்கெல்லாம் நீ தாம்பா உதவி செய்யணும் அப்படின்னு காமனை ஆண்டாள் சொல்கிறார். காயுடை நெல்லொடு கரும்பு அமைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து பாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றே. தேயமுன் அளந்தவன் திரிவிக்ரமன் திரு கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் எந்தடமுளையும் தரணியில் தலை புகழ் தரகிற்றியே. பிரிந்தாரை கூட்டும் புகழ் மிடுக்கு. இப்படி மிடுக்கோடு இருக்கக்கூடிய மன்மதனே, ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்னா அவர்களை கூட்டி நீ புகழடைந்தாய், அதனால ஒரு மகிழ்ச்சி உனக்கு. அழுக்கு படிந்த உடம்போடு கூடி தலைமயிரை விரித்தும் உதடுகளெல்லாம் வெளுத்தும் ஒரு வேளையே சாப்பிட்டும் அவனை காணும் ஆசையாலே நான் நோக்கிற நோன்பை நீ நினைவில் கொள்ள வேண்டும். நான் நோன்பு நோக்கிறேன். நான் நோன்பு நோக்கிற பொழுது என் உடல் அழுக்கு படிந்திருக்கிறது, தலைமயிரெல்லாம் விரித்துத்தான் போட்டிருக்கிறேன், அதை ஒழுங்காக செய்யவில்லை, உதடுகள் வெளுத்து போயிருக்கிறது, ஒரு வேளை தான் சாப்பிட்டேன், இப்படி கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறேன். திருமாலை நோக்கி, காமனே, நீ இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், மனதில் வச்சுக்கோ. இப்போது சொல்ல ஒன்றே ஒன்றுதான் இருக்குது. என்னுடைய பெண்மை இருக்கிறதே, அது தலைமை பெறும்படி முழு குணங்களாயிருக்கிறவனுக்கு கால் பிடிக்கும் அவள் இவள் என்ற பேற்றை எனக்கு தர வேண்டும். அதாவது என்னுடைய பெண்மை இருக்கிறதே, அது தலைமை பதவியிலே இருக்கக்கூடிய, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய திருமால், அவனுடைய காலை பிடித்து இந்த பெண் வாழ்ந்தாள் என்ற ஒரு பெருமை, தலைவனுக்கு தலைவியா இருக்கிற பெருமை தான் எனக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட திருமாலாகி அந்த தலைவனின் காலை நான் பிடிக்கிற பாக்கியம் எனக்கு வேண்டும். அதுக்காக நீ எப்படியாவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த பெருமாள் கிட்ட என்னை சேர்த்துடு அப்படின்னு கெஞ்சுறா. மாசுடை உடம்பொடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோக்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டாய். பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலை உடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கு அருள் கண்டாய். முப்பொழுதும் மனதால் தொழுகிறேன், தலையாலே வணங்கு. மனதால் ஆண்டவனை தொழுது தலையாலே வணங்க வேண்டும். தூய மலர்களையெல்லாம் தூவி அவனை வணங்க வேண்டும். கடல் நிறத்தை உடையவனுக்கு, பெருமாளுக்கு பழுதில்லாமல் பணி செய்து நான் வாழ பெறவில்லை என்று சொன்னால் பலகால் அழுது தடுமாறி அம்மா என்று நான் கூப்பிட்டு திரிகிற பொழுது அப்படி உன்னை அடைந்து என்னை துடிக்க விடுவதால் அந்த குறை உன்மேல் ஏறும். எனக்கு திருமால் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அம்மான்னு அழுவேன், அந்த அழுகிற பாவம் உன்னாவதுதான் சேரும். அதனால காமனே நீ எப்படியாவது உதவி செய் என்று சொல்லி இது ஒரு உழுகின்ற எருதை வேலை வாங்கிட்டு அப்புறம் அது தாங்கிய நுகத்தடியாலே தள்ளி சாப்பாடு இல்லாம போடுறதுக்கு சமம். அதனால எப்படி ஒரு உழவன் மாட்டை நல்லா உழவுக்கு பயன்படுத்தி விட்டு சாப்பாடு போடாம சாகடிக்கிறானோ அதுக்கு சமம்தான் நான் உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு வணங்கி உனக்கு பூஜை செய்து ஒருவேளை பட்டினி இருந்து தலை சரியாக போதாமல் அழுக்குடம்போடு வணங்குகிறேன். காமதேவா, என்னை ஏமாத்தாதே. ஏமாத்தினா ஒரு உழவன் எப்படி ஒரு மாட்டை ஏமாற்றுவதோ அதுபோல ஏமாற்றுகிற பாவம் உன்னை வந்து சேரும் என்று எச்சரிக்கையும் கூட தருகிறாள் ஆண்டாள் தாயார். தொழுது முப்போதும் உன் அடி வணங்கி தூமலர் தூய் தொழுது ஏத்துகின்றேன். பழுதையின்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழ பெறாவிடில் நான் அழுது அழுது அலமந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். உழுவதோர் எருத்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தலொக்குமே.
கரும்பு வில்லையும் பூக்கணைகளையும் உடையவனே அப்பா மன்மதா, உன் காலடியை நான் வணங்குகிறேன். யானை பிளறி அலறும்படியாக கொம்புகளை முறித்து பகாசுரன் வாயை கிழித்து போட்ட நீலமணி வடிவழகனோடு என்னை சேர்க்க வேண்டும் என்று திருமாலின் பெருமைகளை சொல்கிறார். யானை பிளரும்படியாக அன்றைக்கு அவர் அழித்தார், யானை அழித்தார் நாராயணமூர்த்தி. அதே போல் அதன் கொம்புகளை முறித்தார், பகாசுரன் வாயை கிழித்தார். அப்படிப்பட்ட அந்த அழகனோடு என்னை சேர்க்க வேண்டும். மலைகள் வைத்தால் போல மாடங்கள் விளங்குகிற வில்லிபுத்தூர் பெரியாழ்வாரின் திருமகளான கோதை, இந்த கோதை சொன்ன தமிழ் மாலையாகி இந்த பாசுரங்களை யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் வைகுண்டநாதனின் திருவடியை சேர்வார்கள் என்று ஆண்டாள் தாயார் சொல்கிறார். கருப்பு வில் மலர்கனை காமவேலை கழலினை பணிந்து அங்கு ஓர் கரி அலர மறுப்பினை ஒசித்து புல்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடு என்று பொறுப்பு அன்ன மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர் கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடை தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நன்னுவாரு என்று சொல்லி இந்த தையொரு திங்கள் 10வது பாடல் நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா.